அப்புறம் எல்லா சேனல்லையும் போடுற அத்தனை பேர் சேனலையும் பிளாக் பண்ணுவாங்களா? என்னோட கேள்வி கேட்க நீங்க டிஎம்கே
நேத்துல இருந்து ரெண்டு நாளா அரெஸ்ட் பண்றாங்க. இந்த சேனல்ல போறாங்க, இந்த சேனல்ல போறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப அங்க நின்னு பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன
கமாண்ட் டிவிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்னா கமாண்ட் தயவு செய்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணிருமா, இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும். எனக்கு என்னன்னா சட்டம் அனைவருக்கும் சமம் தானே. இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னா அது வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு, அரசியல் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அரெஸ்ட் பண்றீங்கன்னா இந்த பொது இடங்களே அதை பத்தி திருப்பி பேசவே கூடாதுங்க யாருமே. டிஎம்கே பேசலாமா, ஏடிஎம்கே பேசலாமா, தேமுதிக பேசலாம், டிவிகே மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நாங்க வந்து இப்பதான் வரோம்ல, இந்த இடத்துல அரசியல் பேசுறாங்களா, பர்மிஷன் வாங்கினாங்களா? எங்களை நாங்க கேட்கிறோம். நான் எங்க நாங்க வீடியோ எடுக்க போனப்ப எங்களை கேட்டாங்க, இதே பாண்டி பஜார்ல வச்சு பொது இடத்துல அரசியல் பேசுறதா இருந்தா
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும். கரெக்டா சுத்தி ஒரு ஆறு லேடிஸ் போலீஸ் வந்தாங்க. பர்மிஷன் வாங்கினியா? அதே பக்கத்துல நான் நாலஞ்சு மீடியா எடுத்துட்டு இருந்தாங்க.
கேட்டா பொது இடங்கள்ல
கேட்டா நாங்க டிவிகே பத்தி பேசணும், விஜய் பத்தி பேசணும். அதனால நீ அந்த
இல்ல பொது இடங்கள்ல அரசியல் பேசினா போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கணும். நாங்க பர்மிஷன் லெட்டர் காட்ட சொல்லுங்க. நான் வேற எதுவும் சொல்லுங்க. இவங்க பொது இடங்கள்ல இவரை வந்து விஜய் கழுவி கழுவி ஊத்தலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கேஸ் நடக்கும்போது அந்த கேஸ் பத்தி பேசலாம். பட் பர்மிஷன் வாங்கினா லெட்டர் அனுப்புங்க. ஏன்னா அவர்
ஹாய் ஹலோ வணக்கம், என் பேர் ராஜசேகர். ஸோ உங்களுக்கு தெரியும், என் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ நான் இப்போ வேறு விஷயமா சொல்ல இருக்கேன். இப்போ கரூர் பிரச்சனை முடிஞ்சு போய் ஒரு வாரம் மேலே ஆயிடுச்சு, சரிங்களா? ஆனால் இன்னைக்கு டேட்லேயும் விஜய் மேலே குற்றம் சொல்கிறது எதிர்கட்சிக்காரங்களுக்கு வேலையாக போயிடுச்சு. அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணான்? இரநூறு கோடி ஒரு ஃபிலிம்க்கு சம்பளம் வாங்குற ஆள் மக்களுக்கோசம் நல்லதை நினச்சின்னு வந்தாப்புல. ஸோ அவருக்கு எதுனா ஒன்று சொல்லி எதுனா ஒன்று டார்கெட் வச்சு அவர் வெளியே தூக்கி போட்டுடலான்னு ஒரு எண்ணத்தில் எல்லாம் அலையிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்போவுமே நடக்காது, எப்போவுமே என்றைக்குமே நடக்காது. காரணம் என்னென்னா, நீங்கள் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தான் ரிட்டர்ன் அடிக்கும். ஆண்டவனும் ஒருத்தர் இருக்கார், மக்கள்னு இருக்காங்க. ஸோ மக்கள் நினச்சா தான் நீங்களும் நாங்களும் தளபதியும் யார் இருந்தாலும், சரிங்களா? அவருக்கு அசைக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ எதிரி பண்ணீங்களோ அது உங்களுக்கே ரிப்பீட் அடிக்கும். ஸோ அதனால தான் அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு போங்க. வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்னென்ன பண்ணணும் அது தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு அதை பண்ணுங்கள். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள், பணம் என்ன கொடுத்து உதவுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத விஜய் பிடிச்சி கிளி கிளி கிழிச்சு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் சொல்லி இதெல்லாம் தெரிவிக்கிறது இல்லை, இருக்கிற தமிழ்நாடு மக்கள் அவங்களே என்ன சொல்கிறாங்க நீங்களே ரீல்ஸில் பாருங்கள். நான் இந்த வீடியோ ரீல்ஸ் போட்டுருவேன், கண்டிப்பாக முழுசாக பாருங்கள், அப்போ தெரியும் தளபதினு யாருன்னு, சரிங்களா? இது யாருக்கும் பர்சனல் அட்டாக் இல்லை நான், சரிங்களா? எனக்கு தளபதி பிடிக்கும், ஸோ அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், அது எனக்கு தெரியும். நான் கிளியராக சொல்லிட்டேன், இதுதான் உண்மை. நீங்கள் ரீல்ஸ் பாருங்கள், அப்புறம் முடிவெடுங்க, சரிங்களா? பார்க்கலாம்.
இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு சேலம் மாவட்டத்திலிருந்து ரமேஷ் ஆகிய நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கை விடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இனிமேட்டு கட்சி மீட்டிங்கு அது இதுன்னு ஏதாவது எந்த பக்கமாவது நீங்கள் வந்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்று நாற்பது உசுறு போச்சு, சும்மா ஒன்றும் போகல. கட்சி மீட்டிங்கால போயிடுச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது கட்சி மீட்டிங்கால போக கிடையாது, நிறைய பேர் பண்ண சதியினால போயிடுச்சு. இனி தயவு செஞ்சு நீங்கள் மீட்டிங் அது இதுன்னு எந்த பக்கமுமே வராதிங்க.
உங்களுக்கு ஓட்டு போட நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். சும்மா கிடையாது, நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேர் இல்லை, பத்தாயிரம் பேர் இல்லை, லட்சம் பேர் இல்லை, கோடி பேர் காத்துக்கிட்டு இருக்கோம். வாக்கு உள்ள அத்தனை பேருமே உங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறோம். தயவு செய்து இனிமேட்டு மீட்டிங்கு கட்சி அது இதுன்னு எவன் உங்களை எதிர்த்து பயமுறுத்தினாலும் அரசியலில் இருந்தால் மட்டும் பின் வாங்கிறாதீங்க. உங்களுக்கு வாக்களிக்க நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உக்காந்த இடத்துல இருந்து ஆர்டர் போடுங்க, உங்களுக்கு ஓட்டு நாங்கள் போடுறோம். ஆட்சி இனிமேட்டு மாறி.
செந்தில் பாலாஜி இமீடியட்டாக வராரு. How can it is பாசிபிள்னு தெரில. இங்கே சென்னையில் ஏர் ஷோவில் என்ன நடந்தது? அஞ்சு உயிர் பாதிக்கப்படும், அஞ்சு பேர் இறந்து போனாங்க வெயில் தாங்க முடியாமல். எழுபது எண்பது பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. அப்போ இதே சிஎம்ஓ, இதே டெப்டி சிஎம்ஓ, இப்போ பேசுகிற மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களும் லைக் யார் உண்மையாக பேசுகிறாங்களோ அதை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு தனி மனுஷன் வந்திருக்காரு, பார்ப்போம், let him give a chance. என்ன பண்ணுறாங்க இது அவருக்கு இது முதல்ல அவசியமும் கிடையாது. இது என்ன தெரியுங்களா, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருப்போம், மற்ற எவனும் வரக்கூடாது. புதுசாக ஒருத்தன் வந்தால் இப்படி தான் நாங்கள் பண்ணுவோன்னா அப்புறம் எவன் தான் வருவான்?
இதுக்கு யார் காரணம் நினைக்கிறீங்க? திமுகவா இல்ல விஜயா?
திமுக தான்.
ஓகே, எப்படி?
ஏன்னா அவங்க திமுககாரவங்க வந்து ஏற்கனவே முன்னாடி பிளான் பண்ணி அங்கே வந்துட்டாங்க.
ஓகே,
எப்படியா இருந்தாலும் விஜய் வர வர வரக்கூடாது அப்படின்றத அவங்க ஆளுங்களை தான் இந்த மாதிரி அமக்கலம் பண்ணினது.
என்ன பண்ணாங்க?
கரண்ட் இல்லை, திடீர்னு எப்படி கரண்ட்டு போகும்? எவ்வளோ லைட் வச்சு ஏற்பாடு பண்ணும்போது கரண்ட் எப்படி போகும்? அந்த கரண்ட்டு போனதால தான் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து நசுக்கி பல உயிர்கள் போயிருக்கு. இதுக்கு கட்டாயம் திமுக பதில் சொல்லியே ஆகணும்.
ஐயோ நம்மளால மக்கள் நம்ம பேசாமல் விலகிடுவோம். அவர் விலகிட்டா நாங்கள் அவர் பாட்டுன்னு போய் ஒரு சில நாலு சினிமா பண்ணாருன்னா ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி வாங்கினாலும் அவர் ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஏன் மக்கள், ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யணும்னு வர வர எப்படி நசுக்குறாங்க பாருங்க. நம்ம எல்லாரும் சப்போர்ட்டாக இருக்கணுங்க. அவர் குறை சொல்கிறவங்க சொல்லின்னு போட்டோம், உண்மைன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வரும், வெளியில் வராமல் போயிடாது. அவர் ஆட்சிக்கு வரணும். வந்து முதல்ல கரூரில் இருக்கார் பாருங்க அவர் பெரிய மனுஷர், அவரை பார்க்கணும், அவர் செய்யணும், வச்சு செய்யணும். கோவம் மட்டுமா, இத்தனை உயிரை எடுத்துட்டு என்ன கூலா அப்படியே என்ன ட்ராமா அப்படியே பதப்பதைக்கிறாங்களாம், துடி துடிக்கிறாங்களாம்.
விஜய், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கு வெற்றிக்கு ஒரு அறிகுறி தான். எப்பயுமே உங்கள் கூட நாங்கள் இருப்போம்.
எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கலன்னு எல்லாருமே கேட்குறாங்க. சும்மா மீட்டிங்க்கு போகிறதுக்கே இவ்வளோ மக்கள் வராங்க, ஹாஸ்பிட்டலில் போனாலும் அந்த மாதிரி தானே நடக்கும். அதனால அவர் வராமல் இருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள்லாம் கூட்டு வரக்கூடாது, முதியோர் வரக்கூடாதுன்னு. அதையும் மீறி வந்து மக்கள் வந்து போயிருக்கு, இந்த அளவுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பாக பாசம் தானா.
ஆ.
அவர் வந்து எப்படின்னா எல்லாத்துக்குமே அண்ணா, மாமா, அப்பா எல்லாருமே அந்த மாதிரி தான் அவர் வந்து உறவு கொண்டாடுறாங்க.
ம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் அவர் வந்து வேற ஆளுன்னு யாருமே பார்க்க கிடையாது.
ம். அவர் கண் முன்னாடியே அந்த நிகழ்வு நடந்தது. அவர் அப்பயே கூட போயிருக்கலாம், அதை விட்டுட்டு அவர் சென்னை கிளம்பி வந்துட்டாரு.
அவர் ஒரு ஆளாக அங்கே இருக்கிற கூட்டத்தில் இவர் போனால் திரும்ப கூட்டம் தானே வரும், திரும்ப பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக அவர் எவ்வளோ கண்கலங்கி போனாருங்கிறது அந்த வீடியோவில் இருக்கும்.
ம். ம்.
அவ்வளோ ஒரு சங்கட்டப்பட்டு போனார்.